Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். முத்துவேல் வீட்டில் இருக்க வடிவு அரசி இந்த வீட்டுக்கு மருமகளா அவளே தாலி கட்டிட்டு வந்தா, அவளே விருப்பம் இல்லைன்னு அவங்க அப்பா வீட்டுக்கு போயிட்டா. ஆனால் அதே நிலைமையில தானே ராஜியும் இருந்ததா சொன்னா, அதனால் என் பொண்ணு இந்த வீட்டுக்கு வந்தா எந்த தப்பும் இல்லை அப்படின்னு முத்துவேல் கிட்ட சொல்லி மனசை மாற்றினது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு திரும்பி வந்த குமார்கிட்டையும் இந்த விஷயத்தை பற்றி பேச உடனே குமார் பேரதிர்ச்சியோட சக்திவேலை பார்க்க, சக்திவேல் அண்ணி நீங்கள் எடுத்த முடிவு சரிதான், ஆனால் இத்தனை நாள் இதை பற்றி யோசிக்காத நீங்கள் இப்போ எதுக்காக ராஜ்யத்தை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. இதை கேட்ட அப்பத்தா, வடிவு என்ன சொல்கிற, கதிரும் ராஜியும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக அந்த வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்காங்க, அவங்கள பிரிக்கணும்னு நினைக்கிறியா? அப்படி பிரித்து ராஜியை கூட்டிகிட்டு வந்தா ராஜி ஒத்துப்பாளா என்ன அப்படின்னு சொல்ல, அத்தை அன்னைக்கு ராஜி தெளிவாக எல்லார் முன்னாடி உண்மையை சொன்னப்ப நீங்களும் தானே கேட்டுட்டு இருந்தீங்க, ராஜி என்னத்தை சொன்னா? அரசியோட கஷ்டம் என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அரசியோட நிலமையில நானும் இருந்திருக்கேன், கதிரை முன்னாடி எனக்கு பிடிக்காது, பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு தெளிவாக சொன்னால, அப்போ அரசி பிடிக்காம இந்த வீட்டில் இருக்க வேண்டான்னு அந்த பாண்டியன் அரசியை தன்னுடைய வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனாரே, அது சரினா? என் பொண்ணு கதிர் கூட வாழ வேண்டான்னு நான் முடிவெடுத்து என் வீட்டுக்கு என் பொண்ணு ராஜியை கூட்டிகிட்டு வர்றதுல என்ன தப்பு இருக்குது? எனக்கு நல்லா தெரியும் அங்கே ஒன்றும் ராஜி சந்தோஷமாக இல்லை, கதிர்கோட கதிரோட மனைவியாக ஒன்று சந்தோஷமாக வாழலை. அப்படி இருக்கும்போது என் பொண்ணை இங்கே கூட்டிகிட்டு வந்து அவள் எவ்வளோ படிக்கணுமோ படிக்கட்டும்னு அவளை படிக்க வைக்கிறது மட்டும் இல்லாமல் பெரிய ஆளாக்க என்ன மு என்னால் முடியாதா? அந்த பாண்டியன் தன்னுடைய பொண்ணுக்காக நல்லது செய்யணும்னு நினைக்கும் போது என் பொண்ணு ராஜிக்காகவும் நான் இப்படி செய்யணும்னு முடிவெடுத்துட்டேன் அப்படின்னு சொல்ல, இதை பார்த்துட்டு இங்கே முத்துவேலும் ஆமாம்மா முதல்ல நானும் யோசித்தேன், அப்புறம் வடிவு சொல்கிறது சரிதான் எனக்கும் தோணுச்சு, என்ன சக்தி அப்படின்னு கேட்க, அண்ணே இங்கே என் பையன் ஒன்றும் அந்த அரசி கழுத்தில் தாலி கட்டி இந்த வீட்டுக்கு மருமகளாக கூட்டிகிட்டு வரலையே, அரசியாக கட்டின தாலியோட இந்த வீட்டுக்கு வந்து நம்மளை ஏமாத்திட்டு போயிட்டா. ஆனால் அந்த ராஜியோட வாழ்க்கையில் அப்படி நடக்கலையே, பிடிக்குதோ பிடிக்கலையோ அந்த கதிர் தான் அந்த ராஜ கழுத்தில் தாலி கட்டியிருக்கான்ல, அவனை மீறி நம்ம எப்படி நம்ம பொண்ணை கூப்பிட்டு வர்றது, இதெல்லாம் சரிப்பட்டு வருமா அப்படின்னு கேட்க, எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லும்போது உடனே இங்கே யோசிச்ச குமார சொல்கிறாரு, அப்பா இந்த பெரியப்பா எடுத்த முடிவும் சரிதான்ப்பா, நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்திட்டு அரசி அவங்க அப்பா வீட்டில் போய் உக்காந்துருக்கால, அதே மாதிரி பாண்டியனை அவமானப்படுத்த இது நமக்கு கிடைச்ச ஒரு நல்ல வாய்ப்பு தான்ப்பா. ராஜியை மட்டும் நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டோன்னா கதிர் பாண்டியன் எல்லாரும் அவமானப்பட்டு நிற்பாங்கல்ல, அது மட்டும் இல்லை எங்கள் பொண்ணு ராஜியை எப்படி பார்த்துக்கணும்னு எங்களுக்கு தெரியும்னு பேசி அவங்கள தலகுனிய வைக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லும்போது அதுக்குடனே முத்துவேல் சொல்கிறாரு, பாண்டியனை தலகுனிய வைக்கணுன்றதுக்காக நான் இந்த முடிவு எடுக்கவே இல்லை, என் பொண்ணு இந்த வீட்டுக்கு வரணும்னு நாங்கள் எடுத்த முடிவு, மற்றபடி மற்றவங்கள தலகுனிய வைக்கணும் அவமானப்படுத்தணும்னு நாங்கள் நினைக்கல. என் பொண்ணு அங்கே கஷ்டப்பட்டு வாழ்கிறத விட என் கூட இங்கே இருந்தாதான் அவன் நல்லா இருப்பான்னு எங்களுக்கு தோணுது அப்படின்னு முத்துவேல் தன்னுடைய முடிவை சொல்ல உடனே அப்பத்தா, முத்துவேலு வேண்டாம், வடிவு என்ன வடிவு, நீ ஏன் இப்படி ராஜியோட வாழ்க்கையில பிரச்சனை செய்யணும்னு நினைக்கிற? என் பேத்தி அங்கே வந்து ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கா. கதிரால தானே இங்கே வந்து தன்னுடைய படிப்பையே முடிச்சிருக்கா ராஜி. பெரிய வேலைக்கெல்லாம் போறதா சொன்னாங்க, கேள்விப்பட்டோமே. அப்படி இருக்கும்போது விருப்பம் இல்லாமையா கதிர் வந்து வேலைக்கு அனுப்பணும் படிக்க வைக்கணும்னு அவன் கூட சரியாக படிக்காமல் பார்ட் டைம் வேலைக்கெல்லாம் போயிருப்பான். கதிரை பற்றி எனக்கு நல்லா தெரியும். அது மட்டும் இல்லை, நம்ம ராஜியும் பிடிக்காத கல்யாணத்தை செஞ்சுக்கிட்டாலும் இப்போ ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் விரும்பி அவங்க வாழ்க்கையை பார்த்துட்டு இருக்காங்க. உண்மையாகவே ராஜிக்கு அந்த வாழ்க்கை பிடிக்கலன்னா அன்னைக்கு உண்மையை சொல்லும் போதே எனக்கும் இந்த வாழ்க்கை வாழ விருப்பம் இல்லை, நான் உங்கள் வீட்டுக்கே வந்துடுறேன்ப்பான்னு மன்னிப்பு கேட்டு இங்கே வந்து நின்றுப்பா. அப்படி ராஜி செய்யலை. தன்னுடைய மாமனார் பாண்டியனும் தன்னுடைய வீட்டுக்காரர் கதிரும் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கக்கூடாது அப்படின்னு தான் மாமனாருக்காகவும் கதிர்க்காகவும் தான் உண்மையை சொல்லி அரசியை அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக உதவி செஞ்சிருக்காளே தவிர்த்து மற்றபடி அங்கே வந்து நம்ம வீட்டு பொண்ணு ராஜி ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறத நானே பார்த்துருக்கேன். அங்கே வந்து கதிர் கூட ஒன்றா போகிறது, சிரித்து பேசுறதுன்னு அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்கிறாங்க. நீங்களா ஒரு முடிவெடுத்து ராஜி கதிரை பிரிச்சிட வேண்டாம் அப்படின்னு சொல்லி கண் கலங்கி பேசிகிட்டு இருக்காங்க அப்பத்தா. உடனே வடிவு சொல்கிறாங்க, அத்தை போதும் அத்தை, இது எங்கள் பொண்ணு ராஜியோட வாழ்க்கை, நாங்களே முடிவெடுக்கிறோம். ஏற்கனவே எங்கள் பேச்சை கேட்காம ராஜி இப்படி போக அவளோட வாழ்க்கையை பார்த்தீங்களா? பாண்டியன் எடுத்த முடிவு சரினா நாங்களும் எங்கள் பொண்ணு ராஜிக்காக எடுத்த முடிவும் சரிதான். நாளைக்கே கோமதி வீட்டில் போய் பேசி ராஜிக்கு புரிய வச்சு இந்த வீட்டுக்கு நாங்கள் கூட்டிகிட்டு வரதான் போகிறோம், இதில் யாரும் தலையிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க வடிவு. அப்பத்தா வந்து அழுகுறாங்க. இங்கே வந்து அரசியோட வாழ்க்கை தான் இப்படி ஆயிடுச்சு, அதுவும் இந்த குமார் செஞ்ச தப்பால் ராஜி என் பேத்தி ராஜியாவது அந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கான்னு நினச்சி நிம்மதியாக இருந்தேன். நீங்களே எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் செய்ய போகிறீங்களே அப்படின்னு சொல்லி அப்பத்தா ஒரு பக்கம் உட்காந்து அழுதுட்டுருக்காங்க. ஆனால் சக்திவேலுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் அண்ணன் இப்படி ஒரு முடிவெடுத்து ராஜியை இங்கே கூட்டிகிட்டு வந்தா இங்கே வந்து கிடைக்க நம்ம பையன் குமாருக்கு கிடைக்கிற இருக்கிற சொத்துல வந்து இங்கே ராஜுக்கும் தருவாங்க. ஆனால் பாண்டியன் குடும்பம் நாளைக்கு அவமானப்பட்டு நிற்க போகுது, அதை பார்த்து சந்தோஷப்படுவோம். அப்புறம் ராஜியை எப்படி இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுன்னு யோசிப்போம் அப்படின்னு சக்திவேல் சந்தோஷமாக உட்காந்துட்டு இருக்காரு. மீனா அரசிக்கிட்ட சொல்கிறாங்க, அரசி வீட்லேயே இருக்கியே, நம்ம எங்கேயாவது வெளியில போயிட்டு வரலாமா அப்படின்னு கேட்க அங்கே வந்த கோமதியும், மீனா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அரசி வீட்லேயே இருக்கட்டும். ஏற்கனவே அந்த குமார் வேற திரும்பி வந்திருக்கான், அவனால் அரசிக்கு மறுபடியும் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன். நீ என்னடானா அரசியை கூப்பிட்டு வெளியில போயிட்டு வரியா, நீ ஏன் ஒரு முடிவெடுக்காத, நான் வீட்டில் தானே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை நீங்கள் வீட்டில் இருந்தாலும் கேட்டுட்டு தான் அரசியை கூட்டிகிட்டு போவேன். நீங்கள் எதுக்கு தான் இன்னும் அந்த குமாரை பற்றி யோசிக்கிறீங்க? குமார் என்ன உண்மையாவ அரசி கழுத்தில் தாலி கட்டினா? இல்லையே, ஏமாற்றி கூட்டிகிட்டு போனா. இப்போ நான் அரசி நம்ம வீட்டு பொண்ணுத்த அந்த குமார் வந்துட்டான்னு நாம என்ன அரசியை வந்து வெளியில கூட்டிகிட்டு போகாமல் இருக்க முடியுமா? அரசிக்கு எப்படியும் அரசியும் படிக்க வைக்கணும்ல, அதுக்காக எப்பயும் போல அரசி வெளியிலலாம் போக வேண்டாமா என்ன, அவங்கள பார்த்து நாம எதுக்கு வீட்டுக்குள்ளேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அங்கே வந்த பாண்டியன் மீனா கிட்ட சொல்கிறாங்க, சரியா சொன்னம்மா, என் பொண்ணை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியாதா? மறுபடியும் அந்த குமார் மட்டும் ஏதாவது தப்பு பண்ணா, அது மட்டும் இல்லாமல் அரசி வாழ்க்கையில் பிரச்சனை செஞ்சான் நான் பார்த்துட்டு சும்மா இருப்பேனா? கோமதி, நாமெல்லாம் எது எந்த தப்பும் செய்யலை, யாரை பார்த்தும் நம்ம இப்படி பதட்டமாக வீட்டுக்குள்ளேயே இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இங்கே வந்து ஏற்கனவே கதிர் மேலே ரொம்பவே கோவமாக இருந்த ராஜி யோசிக்கிறாங்க, இந்த கதிர் என்ன என்னை கல்யாணம் முடிச்சு இங்கே கூட்டிகிட்டு வந்து நான் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை வாழணும்னு எனக்காக கதிர் எவ்வளோ உதவியெல்லாம் செஞ்சுருக்காரு. ஆனால் இப்போ என்னடானா உங்கள் அம்மா அப்பா வந்து கூப்பிட்டா சந்தோஷமாக போயிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ உண்மையாகவே கதிர்க்கு என் கூட வாழ விருப்பம் இல்லையா என்ன? இல்லை எதுக்காக என்னை கோவப்படுத்தணும்னு இப்படி பேசுகிறாரா? ஒன்றுமே புரியல. ஆனால் கதிர் தான் என் வாழ்க்கைன்னு சந்தோஷமாக நான் இந்த வீட்டில் வாழ்ந்துட்டுருக்கேன். ஆனால் கதிருக்கு என் மேலே அக்கறை இருக்கிற மாதிரி உண்மையான பாசம் இல்லையா அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்த பாண்டியன், என்னம்மா ராஜி, வெளியில நீ டியூஷன் எடுக்க போகலையா என்ன, உட்காந்து எதையோ யோசனை பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்க, இல்லை மாமா, கதிர் வரேன்னு சொன்னாரு, அவர் வெளியில கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்காரு, அதான் பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்ல, எப்படியோம்மா எல்லாரும் இந்த வீட்டில் சந்தோஷமா நிம்மதியா இருந்தா அதுவே போதும், அரசி நான் கடைக்கு போயிட்டு வரோமா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில கடைக்கு கிளம்புறாரு. இங்கே கதிரும் வீட்டுக்கு வந்த உடனே, என்ன நீ பாட்டுக்கு வீட்லயே இருக்க, டியூஷன் எடுக்க போலையான்னு கேட்க, என்ன கதிர் அதுக்குள்ள மறந்துட்டியா? அதானே உண்மையாவே என் மேலே அக்கறை இருந்தா தானே நீ நீ தானே என்னை வெளியில கூட்டிட்டு போறேன்னு சொன்ன, உனக்காக தான் இவ்வளோ நேரம் நான் வெளி உனக்காக காத்துட்டு இருந்தேன், நீ இம்புட்டு நேரமாக வராமல் என்ன வந்து கேள்வி கேட்குறியா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் மறந்துட்டேன், வெளியில கொஞ்சம் வேலை, அதனால தான், நீயே இன்னைக்கு போயிட்டு வந்துடுறியா, கண்டிப்பாக நாளைக்கு உன்னை நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்ல கதிர்கிட்ட ராஜி சொல்கிறாங்க, உண்மையாவே நீ என்னை விரும்பி கல்யாணம் பண்ணலை, ஆனால் இப்போ உண்மையாக என் கூட வாழும்போது நீ சந்தோஷமாக தானே இருக்க? இல்லை எதுக்கு கேட்குறேன்னா, என் அப்பா அம்மா வந்து கூப்பிட்டா கூட நீ உன் வாழ்க்கையை பார்த்துட்டு கிளம்பிப்போன்னு சொன்னியே, உனக்கு அந்த வீட்டில் எல்லாரும் சந்தோஷமாக உன்னை பார்த்துப்பாங்கன்னு என்னை வந்து வீட்டை விட்டு போக சொல்கிற மாதிரியே நேற்று பேசினியே, என் வீட்டுக்கு போனாலும் நீ என்னை பற்றி நினச்சி பார்க்க மாட்டியா? ஏன் கேட்குறேன்னா பிடிக்காம தான் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்ட, இப்போ வரைக்கும் அதே நிலமையில தான் நான் இருக்கேனா, உன் மனசில் நான் இல்லவே இல்லையா கதிர் அப்படின்னு சொல்ல, உடனே கதிரும் சிரிச்சுக்கிட்டே, என்ன பேசுகிற, உன் அப்பா அம்மா வந்து உன்னை கூப்பிட்டு போயிடுவாங்களா? அது எப்படி, அவங்க இந்த வீட்டு பக்கமே வரமாட்டாங்க, நம்மளால் அவங்க எல்லாரும் அவமானப்பட்டு நிற்கிறாங்க, அவங்களாவது உன்னை வந்து கூப்பிட்டு போகிறதாவது, அப்படியே கூப்பிட்டாலும் நீ ஆசைப்பட்டிருக்கல்ல என் அம்மா கிட்ட பேசணும் என் அப்பா கிட்ட பேசணும்னு, அப்போ அவங்க வந்து கூப்பிட்டா நீ சந்தோஷமாக கிளம்பி போயிடுவல்ல, சொல்லப்போனால் நீ தான் என்ன நினச்சி பார்க்க மாட்ட அப்படி தானேன்னு கேட்க, கதிர் நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன், எனக்கு என் அப்பா அம்மாவை விட நீ தான் முக்கியம். என் அப்பாவும் அம்மாவும் உண்மையாகவே தேடி வந்து என்னை கூப்பிட்டா கூட நான் உனக்காக தான் பேசுவேனே தவிர்த்து மற்றபடி இந்த வீட்டை விட்டு போகணும்னு நீ சொன்னால் மட்டும்தான் நான் போவேன். நானாக ஒரு முடிவு அப்படி எடுக்கவே மாட்டேன். ஆனால் என்னைக்கு நீ நான் ராஜியை விரும்பலை, ராஜி இந்த வீட்டில் இருக்கவே வேண்டாம் அப்படின்னு நீ சொல்கிறியோ அன்னைக்கு உண்மையாகவே உன் முன்னாடி நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போக, இப்படி ராஜி சொல்லிட்டு போனதை கேட்டுட்டு இங்கே கதிர் ரொம்பவே மனசு வேதனைப்படுறாரு. பாவம் ராஜி, ராஜியை புரிஞ்சுக்காம நான் இப்படிலாம் பேசியிருக்கவே கூடாது, ரொம்ப தப்பு பண்ணிட்டேன். எனக்காக ராஜி இம்பிட்டு நேரமாக காத்துட்டு இருந்திருக்கா, ராஜியை நானே டியூஷனுக்கு கூட்டிகிட்டு போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் யோசனை பண்ணிட்டு இருக்க, கதிர் கொஞ்சம் கூட என் மேலே பாசமே இல்லாமல் என் அப்பா அம்மா வந்து கூப்பிட்டா சந்தோஷமா நீ கிளம்பி போன்னு சொல்லிட்டானே, என் மேலே உண்மையான பாசமே இல்லைல்ல இந்த கதிருக்கு அப்படின்னு பாண்டியன் வீட்டிலேருந்து அங்கே டியூஷன் எடுக்க கிளம்பி போகும்போதே கண் கலங்கி அழுதுகிட்டே போகிறத வடிவு கவனிக்கிறாங்க. வடிவு யோசிக்கிறாங்க, நான் நினச்சது சரிதான், ராஜி அந்த பாண்டியன் வீட்டில் சந்தோஷமாவே இல்லை போல, என் பொண்ணு அழுதுகிட்டே கண் கலங்கிக்கிட்டே அங்கேருந்து போறா, ஒருவேளை கதிர்க்கும் ராஜிக்கும் பிரச்சனை வந்திருக்குமா என்ன, இதுக்கு தான் சொன்னேன் என் பொண்ணை அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்துடலான்னு. யாராவது கேட்டாங்களா? இன்னைக்கு நானே போய் கோமதி கிட்ட பேசணும், இல்லைன்னா சரிப்பட்டு வராது போல. எப்படி அவங்க பொண்ணு வாழ்க்கை முக்கியம்னு அவங்க கூட்டிகிட்டு போனாங்க, எனக்கும் என் பொண்ணு வாழ்க்கை முக்கியம். இனி ராஜி என்ன சொன்னாலும் நான் கேட்பேன், ஆனால் என் பொண்ணு என் கூட இருந்தால் போதும். இத்தனை நாள் நான் ராஜியை பிரிஞ்சு இருந்துட்டேன், அவ செஞ்சது பெரிய தப்புன்னு புரிஞ்சுக்காம இருந்துட்டேன். ஆனால் ராஜி மனசுல என்ன இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு அவளுக்கு தேவையானதை என் பக்கத்தில் வச்சே நான் ஒவ்வொன்றும் செய்யணும், என் பொண்ணுக்காக நான் எல்லாமே செய்வேன் அப்படின்னு வடிவு தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இங்கே வந்து கதிர் கூட ராஜி சந்தோஷமாக வாழலை அப்படின்னு நினச்சிட்டு ஒரு சரியான முடிவெடுக்கணும், என் பொண்ணை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு நினச்சிட்டு அங்கே உள்ளே போகிறாங்க. மீனா தன்னுடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு ரொம்ப சீக்கிரமாக வந்ததுனால இங்கே வந்து அரசிக்கிட்ட கேட்குறாங்க, அரசி உனக்கு என்ன சாப்பிட பிடிக்கும்னு சொல்லு, இன்னைக்கு நாங்கள் எல்லாரும் உனக்கு சமைச்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்ல, அண்ணி அதான் அம்மா இருக்காங்கல்ல, நீங்கள் இப்போ தானே ஆஃபீஸ்லேருந்து வந்தீங்க, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்ல, இல்லை அரசி நீ வீட்லேயே இருக்க, நாங்களாவது வெளியில் போயிட்டு வரோம், எங்ககிட்ட பேசுறதுக்கு நாங்கள் வந்தாதான் நீ கொஞ்சம் வெளியிலேயே வந்து பேசிகிட்டு இருக்க, அது வரைக்கும் பாவம் ரூம்லேயே உட்காந்துட்ருக்க, அதுவும் உங்கள் அம்மா கிட்ட பேசினா வேற ஏதாவது சொல்லி உன்னை திட்ட ஆரம்பிச்சிருவாங்க, நான் சொல்கிறத கேளு, இல்லைனா எங்களுக்கு உதவி செய், நம்ம எல்லாரும் சேர்ந்தே இன்னைக்கு சமைக்கலாமே, எல்லாரும் கடையிலேருந்து வரதுக்குள்ள யார் யாருக்கு என்ன பிடிக்கும்னு கேட்டு நல்லபடியாக சமைச்சு வைப்போம் அப்படின்னு பேசிட்டு இருக்க, உடனே ராஜியும் அக்கா நானும் வரட்டுமா அப்படின்னு தங்கமயில் மீனா ராஜின்னு எல்லாரும் அரசிக்காக தேவையானதெல்லாம் கேட்டு கேட்டு சமைக்கிறாங்க, விதவிதமாக சமைக்கிறாங்க. இதை பார்த்துட்டு கோமதி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே இங்கே ராஜிக்கிட்ட சொல்கிறாங்க, என்னதான் என் அண்ணன் பொண்ணாக இருந்தாலும் இந்த வீட்டுக்கு இங்கே கதிரோட மனைவியாக வந்ததுக்கப்புறமா என் பொண்ணாவே வந்து ராஜி ஆயிட்டா. அது மட்டும் இல்லை, அதே மாதிரி தான் மீனாவும் தங்கமயிலும் என் பொண்ணு அரசிக்காக அவங்க எல்லாரும் பார்த்து பார்த்து சமைக்கிறாங்க. மூணு மருமகளும் எனக்கு கிடைக்க நான் ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும், எப்படியோ அவங்க அவங்க குடும்பமாக சந்தோஷமாக இருக்கணும், அதை பார்த்து நாங்கள் எல்லாரும் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. கடையிலேருந்து பழனி வராரு. இங்கே வந்து ஒவ்வொருத்தரும் வீட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்க, பரவாயில்லையே இன்னைக்கு என்ன சமையல் ரொம்ப ஆர்வமாக இருக்குது, ஏன்னா இந்த வீட்டில் உள்ள மருமக எல்லாரும் சேர்ந்து சமைக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்ல, ஆமாம் பழனி நீ வா அப்படின்னு சொல்லி அங்கே பேசிகிட்டு இருக்காங்க.
அங்கே வந்து ராஜிக்கிட்ட, என்ன ராஜி எனக்கு என்ன பிடிக்கும்னு என்னைக்காவது கேட்டு சமைச்சிருக்கியா? ஆமாம் உனக்கு சமைக்க தெரியுமா அப்படின்னு கேட்க, நான் சமைச்சதை சாப்பிட்டு பாரு, அப்புறம் நீயே சொல்லுவ தினமும் நீ தான் ராஜி சமைச்சு கொடுக்கணும்னு, அவ்வளோ நல்லா சமைப்பேன் அப்படின்னு சொல்லும்போது, பரவாயில்லையே எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா நீ சமைக்கலாம் கற்றுக்கிட்டியா, நல்லா படிப்பேன்னு தெரியும், நல்லா மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன்னு தெரியும், ஆனால் உனக்குள்ள நிறைய திறமை இருக்குது அப்படின்னு பேசிக்கிட்டு எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. உடனே மீனா, தங்கமயில், ராஜி எல்லாருக்கும் சாப்பாடெல்லாம் பரிமாற, என்னம்மா இன்னைக்கு மூணு பேரும் ஒன்று சேர்ந்து சமைச்சிருக்கீங்க, ஏன் கோமதி நீ சமைக்கலையான்னு கேட்க, இல்லைங்க அரசிக்காகவே இவங்க எல்லாரும் சமைச்சிருக்காங்க, அரசி நீ நல்லா சாப்பிடணும் சரியா அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது இங்கே செந்தில் சொல்றாரு, நான் கூட வேலையிலிருந்து வரும்போது குமாரை பார்த்தேன், குமார் திரும்பி வந்துட்டானா அப்படின்னு கேட்க, ஆமா ஆமா அந்த குமார் வந்துட்டான் அப்படின்னு சரவணன் சொல்றாரு. அரசி நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, நாங்கள் எல்லாரும் இருக்கோம்ல அப்படின்னு சொல்ல, அண்ணே நான் சந்தோஷமாக தான் இருக்கேன், அந்த குமார் திரும்பி வந்தா எனக்கு என்ன, அவன் திரும்பி வரலனா தான் எனக்கு என்ன, அவன் செஞ்ச தப்புக்கு நல்லா அனுபவிச்சுட்டு தான் திரும்பி வந்திருப்பான், மறுபடியும் அவன் தப்பு செஞ்சா நானே சும்மா விட மாட்டேன்னே, நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன், என்னை பற்றிலாம் நீங்கள் யாருமே யோசிக்க வேண்டாம், அண்ணிங்க மூணு பேரும் சேர்ந்து எவ்வளோ நல்லா சமைச்சிருக்காங்க, அதை பற்றி யோசிக்காம எனக்கு பிடிக்காத குமாரை பற்றி ஏனே பேசுறீங்க, என்னை நிம்மதியாக சாப்பிட விடுறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க அரசி. இப்படி பாண்டியன் வீட்டில் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக சாப்பாடெல்லாம் பரிமாறி பேசி சிரித்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அங்கே வடிவு அழுதுகிட்டே முத்துவேல் கிட்ட சொல்கிறாங்க, என் பொண்ணு அந்த வீட்டில் கண்டிப்பாக கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கா, நீங்கள் முதல்ல கிளம்பி வாங்க, அங்கே கோமதி கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்ல, சரி வடிவு நீ கவலைப்படாத, எந்த பிரச்சனையும் நீ செய்ய வேண்டாம், நம்ம கூப்பிட்டா ஒருவேளை அந்த வீட்டில் சந்தோஷமா இல்லைன்னா நம்ம பொண்ணே நம்ம கூட கிளம்பி வந்துருவா, நான் பேசிக்கிறேன் நீ வா அப்படின்னு வடிவு இங்கே முத்துவேலோட சேர்ந்து பாண்டியன் வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. சக்திவேல், குமாரன்னு எல்லாரும் அங்கே நின்று பார்த்துக்கிட்டே இருக்க அப்பத்தா சொல்கிறாங்க, வேண்டாம் வடிவு, நீ எடுக்கிற முடிவு சரியே இல்லை அப்படின்னு இங்கே வந்து நின்று அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அப்பத்தா வடிவும் முத்துவேலும் பாண்டியனோட வீட்டு வாசல்ல வந்து நின்று, கோமதி கோமதி கொஞ்சம் வெளியில வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. யாருங்க இந்த நேரத்தில் அப்படின்னு சொல்லி வந்து பார்க்க முத்துவேலும் வடிவும் வந்து நிற்கிறத பார்த்துட்டு பேரதிர்ச்சியோட கோமதி உடனே பழனியை கூப்பிடுறாங்க. அக்கா என்னக்கா ஏன்க்கா இவ்வளோ பதட்டமா இருக்கேன்னு கேட்க, யார் வந்திருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லும்போது அங்கே பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாருமே அப்படியே வந்து நின்று பார்க்க உடனே வடிவு கிட்ட வடிவு வந்து கோமதி கிட்ட அழுதுகிட்டே சொல்கிறாங்க, என் பொண்ணு ராஜி கிட்ட நான் பேசணும்னு சொல்ல, அண்ணி உள்ளே வாங்கலை அப்படின்னு சொல்ல, உள்ளே வந்து பேசுறதுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் இன்னும் மனசு மாறல, யார் செஞ்ச தப்பையும் நாங்கள் ஒன்றும் மறக்கவும் இல்லை, நாங்கள் இங்கேயே நிற்கிறோம், எங்கள் பொண்ணை அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்ல, உங்கள் பொண்ணை அனுப்பணுமா? இப்போ ராஜி எங்கள் வீட்டு மருமக, உங்கள் பொண்ணுனா நீங்கள் முன்னாடியே வந்து மனசு மாறி வந்து பேசியிருக்கணும், இத்தனை நாளுக்கு அப்புறம் இப்போ வந்து எங்கள் பொண்ணை அனுப்புங்கன்னு சொல்கிறீங்க, என்ன என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது இங்கே எல்லாருமே ஒன்றும் புரியாமல் நிற்கிறாங்க. ஏன் உங்கள் வீட்டு பொண்ணு அரசியை நீங்கள் கூட்டிகிட்டு வந்தீங்கல்ல, என்னதான் எங்கள் வீட்டுக்கு மருமகளாக அரசி இருந்திருந்தாலும் வேண்டான்னு சொன்னதுக்கு அப்புறமாவும் அரசி வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு உங்கள் பொண்ணை நீங்கள் கூட்டிகிட்டு வந்தது சரினா, என் பொண்ணு பிடிக்காத கல்யாணத்தை செஞ்சுக்கிட்டு இந்த வீட்டில் எதுக்கு மருமகளாக இருக்கணும்? கதிர் என்ன விரும்பிய அரசு இங்கே வந்து ராஜி கல்யாணம் பண்ணிக்கிட்டா? இல்லையே, ஏதோ ஒரு காரணத்துக்காக போனா போதுன்னு இங்கே வந்து கதிர் வந்து ராஜியை கல்யாணம் பண்ணியிருக்காரு. ராஜி எங்கள் வீட்டு பொண்ணு, எங்களுக்கு அவள் நிலமை நல்லாவே புரியுது. இந்த வீட்டில் ராஜி சந்தோஷமா இல்லை, அவள் மருமகளாக இங்கே இருக்கிறத விட எங்கள் பொண்ணா எங்கள் வீட்டுக்கே வரணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். இதில் எந்த தப்பும் இல்லைன்னு யோசிச்சு தான் ஒரு முடிவு எடுத்திருக்கோம். எங்கள் பொண்ணு ராஜியை எங்கள் வீட்டுக்கே அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க வடிவு. இப்படி வடிவு முத்துவேல் ரெண்டு பேர் வந்து நின்று கேட்ட உடனே இப்படிலாம் நடக்கும்னு எதிர்பார்க்காத ராஜி, கதிர், பாண்டியன்னு எல்லாரும் பேரதிர்ச்சியோட பார்க்குறாங்க. உடனே மீனா, என்ன தங்கமயிலக்கா நீங்கள் சொன்ன மாதிரியே எல்லாம் நடக்குது, என்ன எங்ககிட்ட சொல்கிறதுக்கு முன்னாடி அங்கே ராஜியோட அம்மா அப்பா கிட்ட போய் பேசிட்டு வந்துட்டீங்களா என்னன்னு சொல்ல, இல்லை மீனா நான் எதுவுமே பேசலை, நான் ஏதோ இப்படிலாம் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொன்னேன், ஆனால் இவங்க ராஜியை கூப்பிட இப்படி வருவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் பாண்டியன் மாமாவுக்கு தெரிஞ்சால் நம்ம எல்லாரையும் திட்டுவாங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. உடனே கதிர் அமைதியாக நிற்கிறாரு. உடனே ராஜி சொல்கிறாங்க, என்ன கதிர், என் அம்மா அப்பா என்னை கூப்பிட்டு போகிறதுக்காக வந்திருக்காங்க, நீ என்ன அமைதியாக நிற்கிற அப்படின்னு கேட்க, நான் தான் உன்கிட்ட ஏற்கனவே சொன்னேன்ல, உனக்கு நம்ம வீட்டில் இருக்கிறத விட உன் அம்மா அப்பா கூட சந்தோஷமாக வசதியாக அந்த வீட்டில் இருக்க தானே பிடிக்கும் அப்படின்னு சொல்ல, யார் சொன்னது கதிர் அப்படின்னு கேட்க, நீ எத்தனையோ நாள் உன் அம்மா அப்பாவை பார்க்கணுன்னு வெளியிலையும் சொல்ல முடியாமல் ரூமில் உட்காந்து அழுதுட்டு இருக்கிறதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். என் கூட நீ என் கூட இந்த வீட்டில் இருக்கிறத விட உன் அம்மா அப்பா கூட அவங்க நினச்ச மாதிரி அந்த வீட்டில் நிறைய வசதியோடு வாழ்ந்தா எனக்கும் சந்தோஷம்தான். இது எடுக்க போகிறது நீ தான் நீ தான் முடிவெடுக்க போகிற, நான் என்ன சொல்ல முடியும் இதில் அப்படின்னு கேட்டுட்டு கதிர் வந்து அமைதியாக இருக்கிறாரு. உடனே முத்துவேல் சொல்கிறாங்க, ராஜி நீ முத்துவேலோட பொண்ணா இவங்க யாரும் வேண்டான்னு சொல்லிட்டு நீ நம்ம வீட்டுக்கு வரணும், நாங்கள் ஒரு முடிவெடுத்து தான் உன்னை கூப்பிட்டு போக வந்திருக்கோன்னு சொல்ல, அப்பா என்ன பேசுறீங்க, நான் எப்பயுமே உங்கள் பொண்ணு தான்ப்பா, அதுக்குன்னு இவங்க எல்லாரையும் விட்டுட்டு அங்கே வரணுமா, என்ன பேசுறீங்கப்பா, மனசு மாறி என்ன நீங்கள் அங்கே கூப்பிட்டு போகிற மாதிரியே கதிரையும் ஏற்றுக்கிட்டு கூப்பிட்டீங்கன்னா நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா வருவோம், ஆனால் என்னை மட்டும் கூப்பிட்டா எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லும்போது உடனே முத்துவேல் சொல்கிறாரு, நீ என்ன உண்மையாகவே கதிரை விரும்பியா கல்யாணம் பண்ண, பிடிக்காம தானே இந்த கல்யாணம் நடந்திருக்கு, அப்புறம் கதிரை எப்படி நாங்கள் மாப்பிள்ளையா ஏற்றுக்க முடியும், நீ மட்டும்தான் எங்கள் பொண்ணு, அந்த உரிமையில நாங்கள் கூப்பிடுறோம், மற்றபடி இவங்களெல்லாம் நான் கண்டுக்க கூட மாட்டேன், இவங்க குடும்பத்துக்கும் நம்ம குடும்பத்துக்கும் ஆகாதுன்னு உனக்கு தெரியும், ஆனாலும் உனக்காக இப்போ பாண்டியன் வீடு தேடி வந்து நான் பேசிகிட்டு இருக்கேன்னா நீ புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன், நீ முதல்ல கிளம்பி வா, எந்த வாழ்க்கையும் வேண்டான்னு நம்ம வீட்டுக்கு வா, நான் உன்னை இன்னும் நல்லா படிக்க வைக்கிறேன், பெரிய வேலைக்கெல்லாம் உன்னை அனுப்புவேன், இனி உனக்கு பிடிச்சதை மட்டும்தான் அந்த வீட்டில் நடக்கும், என் பொண்ணை நான் பக்கத்தில் வச்சு பார்த்துக்கணும்னு நினைக்கக்கூடாதா என்ன, அதே நிலமையில தானே அரசியும் இருந்தா, அரசியை மட்டும் உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தீங்கல்ல, அது சரிண்ணா, உன் அப்பா நான் எடுத்த முடிவும் சரிதானே ராஜி அப்படின்னு சொல்லி ராஜியை தன்னுடைய வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்த முத்துவேல் பாண்டியன் முன்னாடி பேச, உடனே பாண்டியன் ரொம்ப கோவமா, என்னம்மா ராஜி உங்கள் அப்பா புரியாமல் பேசிகிட்டு இருக்காரு, இங்கே என் பொண்ணு அரசியை அந்த குமார் ஏமாத்தி கூட்டிகிட்டு போயிருக்கான், ஆனால் குமார் ஒன்றும் அரசி கழுத்தில் தாலி கட்டலைங்க, என் பொண்ணு அங்கே மருமகளாக ஏமாத்தி தான் வந்தாலே தவிர்த்து, அந்த குமாருக்கு பாடம் புகட்ட வந்தாலே தவிர்த்து, மற்றபடி அவங்க ரெண்டு பேரும் என்ன உண்மையாக கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் இங்கே ராஜி வாழ்க்கையில் அப்படி இல்லைங்க. பிடிக்கலனாலும் என் பையன் ராஜி கழுத்தில் தாலி கட்டியிருக்கான். ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்போ சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்கள பிரிக்கணும்னு சொல்லி ஏதாவது ஒரு பிரச்சனை செய்யணும்னே வந்து நிற்பீங்களா? என்னங்க உங்கள் வீட்டுக்காரர் முத்துவேலுக்கு தான் இப்படி ஒன்றும் புரியாமல் பேசுகிறாருன்னா, நீங்கள் ராஜியோட அம்மாவாக இருந்து சரியாக யோசிப்பீங்கன்னு நினச்சா நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்க ராஜியை பிரித்து கூட்டிகிட்டு போகணும்னு நினைக்கிறீங்களே, என்ன நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி பேசுறதெல்லாம் சரியா அப்படின்னு முத்துவேல் கேட்க, போதும் போதும், உங்ககிட்ட பேச வரல, எங்கள் பொண்ணு ராஜி என்ன முடிவு சொல்கிறாளோ அதுதான், ராஜி கிட்ட தான் பேச வந்தோம். ராஜி இவங்க யாரும் வேண்டான்னு சொல்லிட்டு கதிரோட வாழை எனக்கு பிடிக்கவே இல்லைன்னு அங்கேருந்து கிளம்பி என்னுடைய பொண்ணா நீ வரணும், புரியுதுல நான் சொல்றது என்னன்னு? அந்த கதிர் கட்டின தாலியும் வேண்டாம் கதிரும் வேண்டான்னு சொல்லிட்டு கிளம்பி வராம அங்கேயே நின்று அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேச போறியா அப்படின்னு வடிவு கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே ராஜி கதிரை பார்த்து அழுகுறாங்க. கதிருக்கு ஒன்றுமே புரியல, இப்படி நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல. ராஜி இப்படி கேட்கும்போது கூட என்னை விட்டு ராஜி பிரிஞ்சு போக மாட்டான்ற ஒரு எண்ணத்துல தான் நான் ராஜிக்கிட்டெல்லாம் பேசிட்டு இருந்தேனே தவிர்த்து, என்ன இவங்க நிஜமாவே வந்து ராஜியவும் என்னையும் பிரிக்கணும்னு நினைக்கிறாங்களா அப்படின்னு கதிர் கண் கலங்கி நிற்கிறாரு. அந்த சமயம் ராஜி, நாம தான் இப்போ ஒரு தெளிவான முடிவெடுக்கணும். இங்கே மற்றவங்க பேசுறதை விட நான் தான் கதிர் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கேன், கதிர் என்னை எவ்வளோ நல்லா புரிஞ்சு அவங்க நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கோன்றத ஏன் அப்பாவுக்கு புரிய வச்சு இனி அவங்க இப்படி ஒரு முடிவெடுத்தது பெரிய தப்புன்னு நான் சொல்லி புரிய வைக்கணும்னு. அப்பா போதும், இதுக்கு மேலே நான் தானே உங்ககிட்ட பேசணும்னு சொல்கிறீங்க, நானே பேசுகிறேன். ஆமாப்பா, கதிரை பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனால் இப்போ கதிரோட மனைவியாக ரொம்ப சந்தோஷமாக இந்த வீட்டில் வீட்டோட மருமகளாக என்னை எல்லாரும் பார்த்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, கதிரை பிரிஞ்சு நான் வருவேன்னு நீங்களா எப்படிப்பா ஒரு முடிவெடுக்கலாம்? என் வாழ்க்கையில் இப்போ உங்களை விட என்னுடைய வீட்டுக்காரர் கதிர் தான் எனக்கு ரொம்ப முக்கியம். என் புருஷன் எனக்காக என்னெல்லாம் செஞ்சிருக்காருன்னு உங்களுக்கு என்னப்பா தெரியும்? என்னை பிடிக்காம கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் நான் நல்லா படிக்கணும், முன்னேறணும், பெரிய ஆளாகணும், ஏன் நான் ஆசைப்பட்ட வேலைக்கு போகணும்னு அவர் தன்னை பற்றி யோசிப்ப யோசிக்காம தான் படிப்பை பற்றி கூட யோசிக்காம எனக்காக எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்கிற கதிர் தான் எனக்கு முக்கியம். சொல்லப்போனால் நான் இத்தனை நாள் யோசித்தேன், என் அப்பா கூட பேசணும், என் அம்மா கூட பேசணும், நீங்கள் மனசு மாறி என்னை மட்டும் இல்லை கதிரையும் ஏற்றுக்கணும்னு நினச்சனே தவிர்த்து என்னைக்கும் உங்கள் உங்கள் பொண்ணா உங்கள் வீட்டுக்கு திரும்பி வரணும்னு நான் நினச்சதே இல்லை. ஏன்னா இந்த வீட்டில் உள்ளவங்க என்னை அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாங்க, நல்ல மருமகளாக தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. நீங்கள் என் மனசில் என்ன இருக்குன்னு கூட அந்த வீட்டில் இருக்கும்போது கேட்டு தெரிஞ்சுக்கல. நீங்கள் எல்லாரும் எப்படின்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். அந்த குடும்பத்தில் உங்கள் பொண்ணாக வந்து இருக்கிறத விட பாண்டியன் மாமாவோட மருமகளாக இந்த வீட்டில் இருக்கிறது தான் சரின்னு எனக்கு தோணுது. இதுதான் என் முடிவு. தேடி வந்து நீங்கள் என் மேலே உள்ள பாசத்தில் கூப்பிட்டுருக்கலாம். ஆனால் எனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது. என் வீட்டுக்காரரை பிரிஞ்சு என்னால் எங்கேயும் வர முடியாது. நான் செஞ்ச தப்பெல்லாம் கொஞ்சம் கூட பெருசாக நினச்சி பார்க்காம தான் வாழ்க்கையை பற்றி யோசிக்காம எனக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்தவர் கதிர். பிடிக்காத கல்யாணத்தை நான் செஞ்சுக்கிட்டாலும் கொஞ்ச நாள் இங்கே கஷ்டப்பட்டிருக்கேன். ஆனால் இப்போ நான் கதிர் கூட தான் சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கேன். அந்த வாழ்க்கையை விட்டுட்டு நீங்கள் கூப்பிட்ட உடனே உங்கள் பின்னாடியே வந்துடுவேன்னு எப்படிப்பா நினச்சி இங்கே வந்து நிற்கிறீங்க? உங்கள் பொண்ணு நல்லா இருக்கணும்னு நினச்சி என்னையும் கதிரையும் நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்கன்னா சந்தோஷமாக நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா உங்கள் வீட்டுக்கு வர தயாராக இருக்கோம். ஆனால் என்னை பிரித்து கூட்டிகிட்டு போகணும்னு நினச்சா அதெல்லாம் என்றைக்கும் நடக்காது. என் புருஷன் என்னை விட்டு பிரிஞ்சு இருக்கவும் மாட்டார், நானும் கதிரை விட்டு பிரிய முடியாது. அதனால் நீங்கள் வீட்டுக்கு கிளம்பலாம். இது என்னுடைய தெளிவான முடிவு. இவங்கெல்லாம் சொல்லி கொடுத்து நான் சொல்லலை. என் மேலே இவங்க எல்லாரும் அம்புட்டு பாசம் வச்சுருக்காங்க. அந்த பாசத்தில் நான் எடுத்த முடிவு இது. உங்கள் வீட்டில் இருந்தப்ப நான் என்ன செய்ய ஆசைப்படுறேன்னு கூட கேட்டு தெரிஞ்சுக்கல. உங்கள் கூட இருக்கிறத விட இந்த வீட்டில் உள்ளவங்களோட இருக்கிறது தான் எனக்கு பிடிச்சிருக்கு. உங்கள் வீட்டுக்கு வருவேன். என்னைக்கு நீங்கள் கதிரை மருமகனாக ஏற்றுக்கிறீங்களோ என் புருஷனோட சந்தோஷமாக உங்கள் வீட்டுக்கு நான் ஒன்று சேர்ந்து வருவேன். ஆனால் என்னை பிரிக்கலாம், கதிரை கதிரை விட்டு பிரிக்கலான்னு மட்டும் நினைக்காதீங்க அப்படின்னு தன்னுடைய உறுதியான முடிவை சொன்னதுனால ராஜியை பார்த்து அவமானப்பட்டு நிற்கிறாரு முத்துவேல். இங்கே வடிவு இதெல்லாம் பார்த்து அழுதுட்டு இருக்காங்க. என்ன ராஜி இப்படி பேசுகிற? உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் உன்னை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு நினைக்கிறேன். வசதியே இல்லாமல் இந்த வீட்டில் நீ கஷ்டப்படுற. உன்னை பிடிக்காம கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த கதிர் உன்னை கஷ்டப்படுத்துறான்னு எனக்கு தெரியும்னு சொல்ல போதுமா? நீங்களா எதையோ யோசிச்சு என்னென்னவோ பேசிட்டு இருக்கீங்க. நான் இங்கே சந்தோஷமா இருக்கேன், அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்ல இங்கே ராஜி பேசுறதெல்லாம் கேட்டு இங்கே வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு கதிர். கதிர் பேசுகிறாரு, என் மனைவியை பிரித்து கூட்டிகிட்டு போகலான்னு எப்படி நீங்கள் இங்கே வந்து நிற்பீங்க? என்னாலையும் ராஜியை பிரிஞ்சு இருக்க முடியாது. ராஜி கண்டிப்பாக என்னை பிரிஞ்சு உங்கள் வீட்டுக்கு வரமாட்டா. அப்படியே ராஜி தன்னுடைய அம்மா அப்பாவை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டா ராஜி கூட நான் வருவேன். என் பொண்டாட்டியை உங்கள் வீட்டுக்கு நான் கூட்டிகிட்டு வருவேன். அதை விட்டுட்டு இப்படி தேவையில்லாமல் நீங்களா யோசிச்சு ஒரு முடிவெடுத்தீங்கன்னா நான்லாம் ராஜியை விட்டு கொடுக்க முடியாது. பிடிக்காம கல்யாணம் பண்ணாலும் இப்போ ராஜி தான் எனக்கு முக்கியம்னு பிடிச்சு வாழ்ந்துட்டுருக்கேன். அதை புரிஞ்சுக்கோங்க. எங்களை பிரிக்கணுன்ற எண்ணத்தோட இங்கே வராதிங்க அப்படின்னு கோவமா கதிர் பேசும்போது ராஜிக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. இவ்வளோ பாசத்தை வச்சுக்கிட்டு என்னவோ நான் எங்கள் அப்பா அம்மா கூட கிளம்பி போனாலும் பரவாயில்லன்னு சொன்னேன்ல கதிர், இப்போ எங்கள் அப்பா அம்மா உண்மையாக வந்ததுக்கப்புறமா என்னை விட்டு பிரிய முடியலல்ல, இதுதான் எனக்கு வேணும். உண்மையாகவே என் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கேன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி தான் நானும் உன்னை விட்டு கண்டிப்பாக பிரியணும்னு நினைக்கவே மாட்டேன் அப்படின்னு கதிர் கோவத்தோட பேசுகிறதெல்லாம் கேட்டு ராஜிக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. உடனே பாண்டியன் சொல்கிறாரு, அதான் உங்கள் பொண்ணு தெளிவாக தன்னுடைய முடிவை உறுதியாக சொன்னதுக்கப்புறம் எதுக்கு இங்கே நிற்கிறீங்க? என் குடும்பத்தை அவமானப்படுத்தி என் வீட்டு மருமகளை கூட்டிகிட்டு போகணும்னு நினச்சிங்களே, அதான் உங்கள் பொண்ணு ராஜி இப்போ என் வீட்டு மருமக. அதனால நீங்கள் நினைக்கிற எதுவும் நடக்காது அப்படின்னு பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் தெளிவாக பேச அவமானப்பட்ட வடிவு முத்துவேல் அவங்க யோசிச்ச மாதிரி எதுவுமே நடக்கல. இங்கே வந்து பாண்டியனுக்கு தான் இந்த ராஜி இம்புட்டு சப்போர்ட் பண்ணி நம்மளை அவமானப்படுத்திட்டா அப்படின்னு தலை குனிஞ்சு பதில் பேச முடியாமல் அங்கேருந்து கிளம்பி போகும்போது இங்கே கோமதி பாண்டியன்னு எல்லாருமே ராஜியை பாராட்டி பேசுகிறாங்க. பரவாயில்லம்மா ராஜி, உங்கள் அப்பாவும் அம்மாவும் புரியாமல் வந்து பேசினாலும் என் குடும்பத்தை விட்டு கொடுக்காம என் வீட்டு மருமகளா தெளிவான முடிவெடுத்து பேசி அவங்களுக்கு புரிய வச்சு அனுப்பிட்ட. உன்னை நினைக்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீயும் கதிரும் என்னைக்கும் பிரியாம சந்தோஷமா இந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்ல, மாமா அது எப்படி மாமா உங்களெல்லாம் விட்டுட்டு எங்கள் அப்பா வந்து கூப்பிட்டா நான் கிளம்பி போயிடுவேனா? நானும் கதிரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தப்ப என் வீட்டு பக்கமே வராதன்னு என் அப்பா திட்டினாரு. என்னதான் நாங்கள் தப்பு பண்ணியிருந்தாலும் பரவாயில்லன்னு இந்த வீட்டுக்குள்ளே வர வச்சு இப்போ வரைக்கும் எங்களை நல்லா பார்த்துக்கிறது நீங்கள் தான். உங்களை என்னால் விட்டு கொடுக்க முடியாது மாமா அப்படின்னு சொல்லி ராஜி பேசுறதெல்லாம் பார்த்து கோமதி பாண்டியன் எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. அங்கே கண் கலங்கி நிற்கிற கதிர்கிட்ட ராஜி சொல்கிறாங்க, என்ன கதிரு, நான் உன்னை விட்டு பிரிஞ்சு போயிடுவனோன்னு நினச்சியான்னு சொல்ல, அப்படி மட்டும் பேசாத, உன்னை பிரிஞ்சு என்னாலலாம் தனியாக இங்கே இருக்க முடியாது, அதை என்னால் தாங்கிக்க முடியாது. ஆனால் நல்ல வேலை என் மேலே உள்ள கோவத்தில் உங்கள் அப்பாவும் அம்மாவும் வந்து கூப்பிட்ட உடனே அவங்க வீட்டுக்கு போகாமல் எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசினேன், என்னை விட்டு கொடுக்காம பேசினேன், என்னை மன்னிச்சிரு, நான் தான் உன்னை புரிஞ்சுக்காம என்னென்னவோ பேசி உன் மனசை வேதனைப்படுத்திட்டேன். ஆனால் உன்னை விட்டு பிரிஞ்சு வாழ்கிற வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது அப்படின்னு கதிர் பேசி கண்கலங்கி நிற்க ராஜி சொல்கிறாங்க, எனக்கு தெரியும் என் மேலே எம்புட்டு பாசம் நீ வச்சிருக்கேன்னு, உன்னை விட்டு நான் என்னைக்கும் பிரிஞ்சு போக மாட்டேன் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா கதிரும் ராஜியும் பேச மீனாவும் கோமதியும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த அப்பத்தான் நினைக்கிறாங்க, அதானே பார்த்தேன், என் பேத்தி ராஜியாவது இந்த வீட்டுக்கு வரதாவது, பாண்டியன் வீட்டில் அவ எம்புட்டு சந்தோஷமா கதிர் கூட வாழ்றான்னு எனக்கு தானே தெரியும். இவங்க ஒரு திட்டம் போட்டு ஒரு முடிவெடுத்துட்டு போனா ராஜி தெளிவாக தான் ஒரு தன்னுடைய முடிவை சொல்லுவான்னு எனக்கு தெரியும். எப்படியோ என் பேத்தி ராஜி அவ முடிவை சொல்லி அனுப்ப இவங்க எல்லாரும் அவமானப்பட்டு நின்னாலும் பரவாயில்ல, ராஜியும் கதிரும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமா வாழ்ந்தா போதும்னு இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த அப்பத்தா ராஜி எடுத்த முடிவு ரொம்ப சரிதான், பாண்டியன் குடும்பத்தை விட்டு கொடுக்காம நல்ல மருமகன்னு நல்ல பேர் வாங்கிட்டா ராஜி அப்படின்னு அப்பத்தாவும் கதிரை விட்டு கொடுக்காம பாண்டியன் குடும்பத்தை தலை நிமிர வச்சு ராஜி தெளிவா எடுத்த முடிவால அப்பத்தா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ராஜிக்காக பேச போனா இந்த ராஜி என்னை புரிஞ்சுக்காம இப்படி அவமானப்படுத்தி அனுப்பிட்டாளே அப்படின்னு ராஜியவும் கதிரையும் பிரிக்கணும்னு திட்டம் போட்டு போன வடிவு இங்க முத்துவேல்னு ரெண்டு பேரும் பாண்டியன் குடும்பத்தையும் கதிரையும் விட்டு கொடுக்காம ராஜி பேசின பேச்சால இங்க பாண்டியன் முன்னாடி அவமானப்பட்டு வந்தது மட்டும் இல்லாம என் பொண்ணு ராஜி புரிஞ்சுக்காம தன்னுடைய முடிவை இப்படி சொல்லிட்டாளே அப்படின்னு முத்துவேல் ராஜியால தலை குனிஞ்சு நின்னாலும் இங்க ராஜியை நினைச்சி ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காரு கதிர்.